ம்.
Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தை ஒரு ஜஸ்ட் ஒரு ஓவரால் வியூ தான் சுற்றி பார்க்க போகிறோம். அப்புறமா வந்து ஃபஸ்ட்டு வந்து அத்தி பழம் பழு பழுத்து இருக்குது, அதை ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். முன்னாடியெல்லாம் இந்த இந்த மாதிரி கருப்பு மாதிரி இருக்கிறது வந்து ஃபுல்லாகவுமே இருக்கும், அப்படியே அவிஞ்சு போகும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ரெக்கவர் ஆகியே வருது. இது வந்து உள்ளே வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும், ஆனால் வந்து ஸ்வீட்னஸோடு தான் இருக்குது இப்போ காய்க்கிற அத்தி எல்லாமே. நல்லா இனிப்பு இருக்குது. நானும் மழை வந்ததுனால என்னை இனிப்பு கம்மியாயிரும் அப்படின்னு நினச்சேன், அப்புறமும் ஸ்வீட்னஸோடு தான் இருக்குது. அப்புறமா நம்ம பிளான்ட்ஸுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து சாணி உரம் கொடுத்துருக்கோம். சாணி வாங்கி நல்லா காய வச்சு அப்புறமா கொடுத்துருக்கோம். மேலால் வந்து இந்த எறும்பு பொடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொடி தான் மேலே தூத்தி விட்டுருக்கேன். ஏன்னா வந்து இந்த சாணாங்கிக்கு வந்து எறும்பு ரொம்ப வந்து கூடு வச்சு அரிக்கும். ஸோ அதனால் போட்டுட்டு நான் வந்து மேலாப்பில் எறும்பு பொடியும் போட்டு விட்டுருக்கேன். இது வந்து நம்ம இன்னொரு இன்னொரு அத்தி செடி. இதில் வந்து இந்த காயை வந்து ஏதோ ஒரு பூச்சி வந்து ஏதோ கடிச்சிருக்குது. என்ன பூச்சின்னெல்லாம் தெரியல, இனிதான் பார்க்கணும்.
அதை உடச்சிடாக்கும்.
எடுத்துட்டேன் பாருங்க.
மூக்கிலே போட்டு.
அப்புறமா நம்ம மிளகாய் செடி பாருங்க. நம்ம பானைக்குள் மிளகாய் தோட்டம் சூப்பராக இருக்கிறாங்க. அவங்களுக்கும் லைட்டாக இலை சுருட்டல் நோய் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ மேலாப்பில் இப்போ எறும்பு பொடி போட்டு விட்டுருக்கேன். எதனாலலாம் இப்போ காய் எதுவும் இல்லை, ஸோ அதனால தான் போட்டு விட்டுருக்கேன். ஸ்டார்டிங் வந்து இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க பூ பூக்குறதுக்கு. இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும், மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனி வந்து நமக்கு பூ பூத்து காய்க்க ஸ்டார்ட் ஆகுவாங்க.
ம்.
அப்புறமா நம்ம டாலியா பிளான்ட் பெரிய பூவா பூத்துருக்குது பாருங்க, இப்படி என் ரெண்டு கைக்குள்ள நிக்குது. அப்புறமா இன்னொரு பூ இந்த இது அடுத்து பூத்த பூ. இதுவும் இனி நாளைக்கு பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா பெருசாயிரும். அடுத்தடுத்த மொட்டெல்லாம் இருக்குது. எல்லா பிளான்ட்ஸுக்குமே சாணி உரம் கொடுத்துட்டோம். இனி ரிசல்ட் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறம் தெரியும் எப்படி இருக்கு அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. இது இன்னொரு செடி, இன்னொரு செடியிலையுமே இங்க பாருங்க பெரிய பூவாக தான் பூத்துருக்குது. இது வந்து இப்போ உதிர்ந்துரும், உதிர்ற ஸ்டேஜில் தான் இருக்குது. இது அடுத்ததாக பூத்த பூ, இன்னுமே மொட்டெல்லாம் வச்சுட்டு தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்த அடுத்த அப்டேட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம பிங்க் கலர் டாலியா ஃபஸ்ட்டாக ஒரு பூ வந்து கொட்டிடுச்சு. இங்கே பாருங்க கொட்டிடுச்சு. ஸோ அதனால எடுத்துட்டேன். அடுத்தடுத்து மொட்டெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பூக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன்.
அப்புறமா நம்ம ஜெர்பரா பிளான்ட்டு பிங்க் கலர் ரொம்ப நாளைக்கு அப்புறமா அழகாக ஒரு பூ பூத்துருக்காங்க. லைட் பிங்கிஷ் கலரில் சூப்பராக இருக்குது. அப்புறமா நம்ம கட்டர் ரோஸு சூப்பராக பூ பூத்துருக்காங்க. நம்ம புதுசாக கட்டிங்ஸ் போட்டு வச்சதுலேயுமே பூ பூத்துருக்காங்க. அப்புறமா நிறைய பேர் வந்து ஜெவந்தி பிளான்ட் வந்து சேல்ஸுக்கு இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து இந்த பிங்க் கலர் ஜெவந்தி வந்து ஆல்ரெடி நான் எடுத்து நட்ட வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து போட்டிருந்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த பிங்க் கலர் ஜெவந்தி தான் நான் வந்து இந்த பூ பூக்கிறதுக்காக தான் வெயிட்டிங்கில் வச்சுருந்தேன். இந்த பூ பூத்தாச்சு. இந்த பிங்க் கலர் ஜெவந்தி ஒரு எட்டு ஜெவந்தி வந்து என்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கா காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து நம்ம வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்குள்ளே மட்டும்தான் நான் வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது. ஸோ வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்குள்ளே உள்ளவங்க மட்டும் கேளுங்க. கேட்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். என்கிட்ட வந்து இப்போ வந்து இவ்வளோ பிளான்ட்ஸ் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட் தான் நல்லா பார்த்துக்கோங்க. பிங்க் கலரு இது வந்து இன்னும் நல்லா பெருசாக விரியும். இதோட பூ வந்து எனக்கிட்ட பழைய பூ இருக்குது, அதை நான் வேணால் இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டு ஃபைனலாக ஆட் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய மொட்டு வச்சுருக்குது. இதுவுமே அதே பிங்க் கலர் பிளான்ட்டு தான், சூப்பராக மொட்டு வச்சு பூ பூத்துருக்காங்க. வேறு எந்த ஒரு கலெக்ஷன்ஸுமே எனக்கு இன்னும் இது வரைக்கும் கட்டிங்ஸ் போட முடியலை. இது இன்னொரு வெரைட்டி பிங்கு. இதெல்லாம் நான் வந்து இன்னும் கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கலை. ஏன்னா நான் வந்து நாற்றா எடுத்து வைக்கணும்னு தான் ஐடியா பண்ணியிருக்கேன். கட்டிங்ஸ் வச்சா எப்படி சக்ஸஸாக அடுத்து நாற்று வரும்னு தெரியாது. ஸோ அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன். கட்டிங்ஸ் வச்சு நாற்றெல்லாம் வந்துச்சுன்னா நான் அடுத்து சேல்ஸ் பண்ணலான் இருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாமே ஒவ்வொரு கலர் ஜெவந்தி தான். எல்லாரும் இனி பூத்தாதான் என்னென்ன கலர்ஸ்ன்னு தெரியும். எல்லாருக்குமே சாணி உரம் போட்டு மேலாப்பில் எறும்பு பொடி எல்லாம் போட்டு சூப்பராக அப்படியே செட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து சேல்ஸுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ஜெவந்தி பிளான்ட், நான் பிங்க் கலர் சொன்னேன்ல, பிங்க் கலர் இந்த சைஸில் தான் பிளான்ட் இருக்குது. இந்த இதே சைஸில் தான் எல்லா பிளான்ட்ஸுமே இருக்குது. இந்த வரிசையாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதே சைஸில் தான் எல்லா பிளான்ட்ஸும் இருக்குது. கட்டர் ரோஸும் இருக்குது ஒரு மூணு நாலு கலர். ஆனால் கலர் தெரியாது. இது வந்து க பூ பூத்து கலர் பார்த்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அப்புறமா வந்து டாலியா பிளான்ட்டுமே பூ எதுவுமே இல்லை. ஆனால் வந்து ரெக்கவர் ஆகி ஸ்டெடி ஆகியாச்சு. ஆனால் இதுலேருந்து கொஞ்ச நாளாக வளர்த்து ஒரு ஸ்டேஜ் ரெக்கவர் ஆன போய் கொடுக்கலான் இருக்கேன். அப்புறமா வந்து இந்த பிளான்ட்டு சேல்ஸுக்கு இருக்குது. இந்த சன்ஷைன் பிளான்ட் இருக்குல்ல, இது வந்து இங்கே பாருங்க பூ பூத்துருக்குல்ல, இதெல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. இது வந்து கொஞ்சம் நிறையவே இருக்குது. டாலியா பிளான்ட்டும் இந்த ஸ்டேஜ்லேயே ஓகேன்னா வந்து நாங்கள் தரலாம். கட்டர் ரோஸும் எந்த கலர்னாலும் ஓகே அப்படின்னு உள்ளவங்களுக்கும் கட்டர் ரோஸு, ஜவந்தி, டாலியா, இந்த சன்ஷைன் பிளான்ட் இவ்வளோ வந்து இப்போ நான் சேல்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டுக்கு உள்ளதான்.
அப்புறமா இது ஒரு பிளான்ட்டு. இது வந்து நாங்கள் வந்து காளிமலை கோயிலுக்கு போனப்போ அங்கே வந்து ரோட்டு ரோட்டோரமாக இருந்து எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சோட மூட்டில் தான் இருந்துச்சு. நான் இப்போ தனியாக எடுத்து ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம ஆரஞ்சு கலர் ரோஸு க என்ன சொல்கிறது, கம்பளி பூச்சிக்கிட்டேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றி எடுத்திருக்கேன். இருந்துமே இப்போ திடீர்னு அடுத்த ஸ்டெப்பு நம்ம வந்து ஃபர்டிலைசர் அடிக்க டைம் ஆயிடுச்சு போல இருக்குது. இங்கே பாருங்க, கம்பளி பூச்சி திரும்பியும் குட்டியோண்டு வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. குட்டியாக இருக்குது பாருங்க ஒயிட் கலரில். ஸோ வந்து நம்ம வந்து அந்த ஃபர்டிலைசர் அடித்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகியாச்சு. ஸோ வந்து அடுத்து திரும்பவும் அதே சேம் த்ரீ ஜி கரைசல் அந்த ஃபர்டிலைசரை தான் திரும்பவும் கொடுக்கலான் இருக்கேன். அதில் தான் ரெக்கவர் ஆச்சு இந்த பிளான்ட்டு. இப்போ திரும்பவும் வர ஸ்டார்ட் ஆகிருக்குது, பார்க்கலாம். அப்புறமா நம்ம அந்த ஒயிட் கலர் ரோஸு அது எப்பவும் போல் லீவே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக அழகாக பூ பூத்துட்ருக்காங்க பாருங்கள். மொட்டு கூட பஞ்சாக வச்சுருக்காங்க. ஏன்னா நிறைய பூவெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். நான் வந்து உரம் கொடுக்கும்போது கொஞ்சம் உதிர்ற மாதிரி ஸ்டேஜில் இருந்தது எல்லாமே கட் பண்ணிட்டேன். அப்புறமா வெங்காயம் எல்லாம் வந்து தாறு மாறாக சூப்பராக வந்துட்டுருக்காங்க. எல்லாம் இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கம்பளி பூச்சின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இனி உடனே அடுத்த உரம் அடுத்து ஃபர்டிலைசர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். நேற்றுக்கு தான் நான் உரம் கொடுத்து அப்போல்லாம் பார்த்து இதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. இப்போ பாருங்க எத் எவ்வளோ பெருசாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம வந்து பன்னீர் பட்டன் ரோஸு எப்பவும் போல் சூப்பராக பூ பூத்துட்ருக்காங்க. அப்புறமா அடுத்து ஒரு நாட்டு வெரைட்டி ரோஸ் இருக்குது. இதுவுமே சூப்பராக அழகாக பூ பூத்துட்ருக்காங்க. இதில் நிறைய பூ இருந்துச்சு, எல்லா பூவுமே கட் பண்ணி போட்டாச்சு. அதே சேம் தான் இதுவும். இதுலேயுமே நிறைய பூ இருந்துச்சு, எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. இங்கே பாருங்க, இப்படி சூப்பராக நல்லா பெருசு பெருசாக நிறைய பூவாக இருந்துச்சு. நான் எல்லாமே இந்த உரம் கொடுக்கும்போது எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன், இந்த உதிர்ற ஸ்டேஜில் இருந்த பூ எல்லாத்தையுமே. மல்பரி ஒன்று பறிப்போமா? அப்புறமா நம்ம வந்து லாங் மல்பரி ஒயிட்டு, இங்கே பாருங்க. ஒயிட்டுனா எல்லோயிஷ் கலரில் பழுக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் வாங்கிட்டு வரும்போது இந்த காயோட தான் வாங்கிட்டு வந்தோம் அந்த தம்பிக்கிட்டே இருந்து. இந்த ஒரு காய் மட்டும் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் எல்லோயிஷ் கலர் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், என்னைக்கு பழுக்கும் என்னைக்கு பறித்து சாப்பிடலாம், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. பார்க்கலாம் டேஸ்ட் பண்ணி. அப்புறமா நம்ம வந்து காந்தாரி மிளகு ஏகதேசம் ஃபுல்லாகவுமே நிறைய பழுத்துட்டாங்க. இனி வந்து இன்னொரு நாள் ஹார்வெஸ்ட் பண்ணுற வீடியோ போடும்போது இது எல்லாத்தையும் நான் ஹார்வெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். அப்போ தான் இந்த கலரில் இருக்கிறது எல்லாமே பழுத்துரும். ஸோ வந்து எல்லாம் பழுத்துடுச்சுன்னா நம்ம சூப்பராக பறித்து வச்சு காய வச்சு வச்சுட்டு நம்ம வந்து இது காஞ்ச காஞ்ச மிளகா வந்து மில்லில் அரைக்க கொடுப்போம்ல, அந்த டைமில் வந்து இந்த மிளகாய்க்கும் கூட சேர்த்தே நம்ம வந்து அரைக்க கொடுத்துடலாம். ஸோ அதனால் நிறைய சேரட்டும்னு அப்படியே விட்டுருக்கேன்.
நம்ம ஏதாச்சும் குழம்பு, சட்னி, துவையல் இந்த மாதிரி பர்பஸுக்கு ஏதாச்சும் வேணும்னா வந்து டக்குன்னு பறிச்சு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டுன்னு விட்டாச்சு. அப்புறமா இது வந்து நம்ம வந்து அந்த தோட்டக்கலையில் வாங்கின அத்தி செடி தான். ஒரு அத்திக்காய் வச்சுருக்காங்க. இங்கே இந்த பக்கம் ஒரு காய் வர ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. அத்தி செடிக்கு என்னென்னா நமக்கு பூ பூக்காது, ஸ்ட்ரைட்டாக வந்து பிஞ்சு தான் வைக்கும். அதனால நமக்கு எப்படின்னே கண்டுபிடிக்க முடியாது. அது தளிர் வருதா காய் வருதானே கண்டுபிடிக்க முடியாது. அப்புறமா நம்ம டேபிள் ஆரஞ்சு செம்மையாக இருக்காங்க. இன்னும் யாருமே பழுத்த மாதிரியே இல்லை. பார்க்கலாம் எப்போ பழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக எதிர்பார்ப்போடு பார்த்துட்ருக்கேன். இன்னைக்கு பழுத்துறாதா நாளைக்கு பழுத்துறாதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க ஒரு ஒரு கொலையிலையும் எப்படி காய்ச்சி தொங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம முருங்கை வந்து சூப்பராக அழகாக வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு பூச்சி இருந்து கடிக்குது, கடிச்சு ஏதோ பண்ணியிருக்குது. இங்கே பாருங்க, எதெல்லாமோ கடிச்சு என்னமோ பண்ணியிருக்கு. பார்க்கலாம் எப்படி எவ்வளவு சைஸில் முருங்கைக்காய் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம வந்து இப்போ அந்த பன்னீர் கொய்யான்னு சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதெல்லாமே சூப்பராக தழுத்து தழைஞ்சி அழகாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம உரமும் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து இனி இன்னும் சூப்பராக நல்லா அழகாக வளர ஸ்டார்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் பரோபா பிளான்ட்டுமே சூப்பராக தழுத்து அழகாக வந்துட்டாங்க. அப்புறமா நம்ம வந்து ஐஸ்கிரீம் பீன்ஸு சூப்பராக தழைஞ்சி வந்திருக்காங்க. நான் நினைக்கிறேன் அநேகமாக ஏதாச்சும் மொட்டு வைப்பாங்க போல் எனக்கு ஃபீல் ஆகுது தெளுத்துருக்கதை பார்த்துட்டு. வேறு எங்கேயுமே தழுக்கல, அந்த ஒரு பக்கம் தான் தெளுத்துருக்குது. அப்புறமா வந்து வாட்டர் ஆப்பிள் ஒயிட் கலர் இதுவுமே சூப்பராக நல்லா தழைஞ்சு அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா தழுவெல்லாம் வச்சு வந்துட்டுருக்குது. ஆனால் நம்ம லெமன் மட்டும் எந்த ஒரு க்ரோத்துமே இல்லாமல் அப்படியே டல்லாக இருக்குது. என்னன்னு தெரியல. நான் இப்போ வந்து நம்ம இப்போ சாணி உரம் கொடுத்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறமா நம்ம டிராகன் செடியெல்லாம் வச்சோம்ல, எல்லாமே சூப்பராக ஜம்முன்னு தழைஞ்சு அழகாக வந்துட்டுருக்காங்க பாருங்க. இனி வந்து இதில் வந்து மேலே இதுல எல்லாம் வந்து நாங்கள் ஸ்டாண்டு வாங்கி வைக்கல, இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. இதுல எல்லாம் ஸ்டாண்டெல்லாம் வாங்கி வச்சு அது வளர்ந்து இப்படி வளர்ந்து வரும்போது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. என்னைக்கு பூக்கும் என்னைக்கு காய்க்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே இருந்துகிட்ருக்கோம். அவ்வளோதான், நம்ம சுற்றி பார்த்தாச்சு. இந்த பிங்க் கலர் ஜெவந்தி வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங், டாட்டா, பாய்.